கேரளாவின் வயநாடு மாவட்டம் முண்டக்கை chooralmala பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கியிருக்கிறது. முண்டக்கை, chooralmala ஆறு பகுதிகளில் மீட்பு படையினர் தீவிர தேடுதலில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை 340 பேர் சடலம் கிடைத்துள்ளது. 250 பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். நிலச்சரிவு அபாய பகுதியில் இருந்து இதுவரை 9,000 பேர் மீட்கப்பட்டிருக்கின்றனர். இவர்கள் 92 முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இன்னும் 250 பேரை காணவில்லை. மரண எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. இதற்கிடையே மீட்பு பணியின் போது இதுவரை 340 சடலங்கள் கிடைத்ததோடு பல உடல் பாகங்களும் தனித்தனியாக கிடைத்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்றல்ல இரண்டல்ல, இதுவரை மொத்தம் 133 உடல் பாகங்கள் கிடைத்துள்ளன. சில உடலின் கை கிடைத்துள்ளது, சில உடலின் கால் கிடைத்துள்ளது. பெரும்பாலானவை சாலியாற்றில்தான் கிடைத்தன. சகதி வெள்ளத்தில் அடித்து வந்த பாகங்களை ஆங்காங்கே மீட்பு படையினரும் தன்னார்வலர்களும் மீட்டனர். சில உடல் பாகங்கள் ஆற்றின் கரையோர புதர்களில் சிக்கியிருந்தன. இன்னும் சில பாகங்கள் மண்ணில் புதைந்திருந்தன. இதில் எந்த கை யாருடையது, எந்த கால் யாருடையது எதுவும் தெரியவில்லை. உடல் பாகங்களிலிருந்து மரபணு மாதிரி சேகரிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கிடைத்த உடல் பாகமற்ற சடலங்களிலிருந்து எடுத்த மரபணு மாதிரியுடன் ஒப்பிடும் வேலை நடக்கிறது. பல உடல் பாகங்களின் முழு உடல் இன்னும் கிடைக்கவில்லை. அவை சாலியாற்றிலோ நிலச்சரிவு குவியலிலோ இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதற்கிடையே மருத்துவமனைகளில் உறவினர்கள் அலைமோதுகின்றனர். பல சடலங்கள் அடையாளம் காண முடியாதபடி சிதைந்து விட்டதால் யார் இறந்தது என்பதை கண்டுபிடிப்பதில் சிக்கல் நிலவுகிறது. இதனால் தங்கள் உறவினர்கள் இறந்திருப்பார்களா அல்லது இன்னும் எங்கேயாவது உயிருடன் இருப்பார்களா என்று தெரியாமல் உறவினர்கள் கண்ணீர் வடிக்கும் காட்சி நெஞ்சை நொறுக்குகிறது. இருப்பினும் சடலங்களை பிரேத பரிசோதனை செய்து அடையாளம் காணும் பணியை மருத்துவ நிபுணர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று மட்டும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத 94 சடலங்களை கேரள அரசு தகனம் செய்துள்ளது.